வணக்கம். Makkal Sattam News. மக்கள் சட்ட உரிமைகள் கழகம், மக்கள் சேவை இயக்கம், மாநில விளையாட்டு பிரிவு மற்றும் சேலம் மாவட்ட குத்து சண்டை விளையாட்டு சங்கம் இணைந்து நடத்திய சேலம் மாவட்ட அளவிலான குத்து சண்டை போட்டி 2025 சேலம் கருங்கல்பட்டி வீரலட்சுமி வித்யாலயா உயர்நிலைப் பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவை மாமன்ற உறுப்பினரும் மாநகர சுகாதார குழு தலைவருமான ஏ.எஸ். சரவணன் குத்துச்சண்டை போட்டியை துவக்கி வைத்தார். விளையாட்டு பிரிவு மாவட்ட பொதுச் செயலாளர் பிரேம்குமார் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இப்போட்டிக்கு மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாவட்ட செயலாளரும் மாநில இளைஞரணி நிர்வாக செயலாளர் ஆர்.வி. பாபு தலைமை தாங்கி நடத்தினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வீரலட்சுமி வித்யாலயா உயர்நிலைப் பள்ளியின் தலைவர் லவ்வோ ஏ.கே. நாகராஜன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார். மேலும் இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் கோல்டு தேவா என்கிற தேவராஜ், திருப்பதி டெக்ஸ் தங்கராஜ், வீரலட்சுமி வித்யாலயா உயர்நிலைப் பள்ளி செயலாளர் சிவசங்கரன், வழக்கறிஞர் சல்மான் கோகுல்ராஜ், சோழன், கரு தனபால், கோவை சுந்தரம் மற்றும் கல்லாங்காடு சரவணன், கௌதம், மணிகண்ட பிரபு, மணிகண்டன், மருத்துவர் பிரசன்ன ரமணன், முகமது அனீஸ், தங்கப்பட்டறை கண்ணன், சுற்றுச்சூழல் ஏசி பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினார்கள். இதில் பார்வையாளர்கள், பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநகர இளைஞரணி செயலாளர் CD. Kumar, விவி பாக்ஸிங் கிளப் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகை மற்றும் கேடயம், பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். இதில் கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் உணவு உபசரிப்பை மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.